இந்த தேர்தலில் அதிமுக மகத்தான வெற்றி பெறும் எனவும் மாணவர்களுக்கு அதிமுக ஆட்சியில் எண்ணற்ற சலுகைகள் வழங்கியதன் அடிப்படையில் இளம் வாக்காளர்கள் அதிமுகவிற்கே வாக்களிப்பார்கள் என்றும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சுகுணாபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தனது மனைவி வித்யா மற்றும் மகன் விகாசுடன் நடந்து சென்று தனது வாக்கினை பதிவு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், அதிமுக இந்த தேர்தலில் மகத்தான வெற்றி பெறும் என்றும் மக்கள் மாற்றம் வேண்டும் என்றும் விரும்பும் நிலையில் கோவை,பொள்ளாச்சி, திருப்பூர்,ஈரோடு,நீலகிரி உட்பட அனைத்து தொகுதிகளிலும் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அதிமுக வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் பாஜக மற்றும் திமுகவினர் ஓட்டுக்கு பணம் கொடுத்தாலும் ஜனநாயக முறைப்படி நேர்மையாக தாங்கள் இந்த தேர்வை எதிர்கொள்ள விரும்புவதாகவும் பள்ளி கல்வி மற்றும் உயர்கல்வி துறையில் மாணவர்களுக்கு அதிமுக ஆட்சியில்தான் பல்வேறு சலுகைகள் அறிவிக்கப்பட்டதாகவும் மருத்துவ கல்வியில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இட ஒதுக்கீடு வழங்கியது உள்ளிட்ட திட்டங்களால் இளம் வாக்காளர்கள் அதிமுகவிற்கே வாக்களிப்பார்கள் என்றும் குறிப்பிட்டார்.
போங்க தல, எங்க போவீங்க? வந்துட்டு இருக்காங்களா? ஹலோ,
இல்லை, ஒரே நிமிஷம் தம்பி, அப்படியே லைன் நிற்கிற மாதிரி இருக்கு. நான் அப்படியே இல்லை, கொஞ்சம் அப்படியே நிற்கிறீங்க, தள்ளி நில்லுங்க. லைன் நிற்கிறார். அண்ணா கொஞ்சம் பின்னாடி அண்ணா.
ராஜா ராஜா
அண்ணா கொஞ்சம்
மொபைல் தூக்காதீங்க.
நீலமண்ணா, நீலமண்ணா.
ஃபைசல் ஃபைசல் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு.
அண்ணா நிக்கிறேண்ணா, எடுத்து விட்றாண்ணா.
இல்லை, லெஃப்ட் ஷோல்டர், லெஃப்ட் ஷோல்டர்.
இரநூத்தி அறுபத்தஞ்சு லைன் உள்ள வந்துடுறீங்களா?
பதினேழு.
பதினேழா? அண்ணா அண்ணா பின்னாடி வாங்கண்ணா.
நீங்க தூக்காதீங்க, நீங்க இறக்கி எடுங்க.
அண்ணா என்ன
ஏய் ராஜேஷ், எல்லாம் பின்னாடி வாடா.
இருண்ணா. ஆ வர வர. பின்னாடி தானே வந்துருக்கேன்.
சார் ஓட்டு போடட்டும் கொஞ்சம்.
ஓட்டு போட்ட பின்னாடி கொஞ்சம் வழி விட்டுருங்க.
ஓட்டு ஓட்டு.
அப்படியே எங்க போடலாம்னு காமிச்சிருங்க சார். இறக்குங்க சார். சார் எங்க இருங்கண்ணா.
நான் வேற மட்டும் சார், விரல் மட்டும் காட்டுங்க சார். சார் விரல்
ஆமா, பொள் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே என்னுடைய சுகுணாபுரம் பள்ளியிலே வாக்களித்து ஜனநாயக கடமையை ஆற்றியுள்ளோம். இந்த தேர்தலிலே சிறப்பான முறையிலே அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக கூட்டணி முழுமையாக வெற்றியடையும். தமிழ்நாட்டு மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். அந்த அடிப்படையிலே அதிமுகவுடைய வெற்றி உறுதி. ஏனென்றால் குறிப்பாக கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சி, கோவை, திருப்பூர், அதே போல் நீலகிரி, அதே போல் ஈரோட்டில் இரண்டு தொகுதிகள், ஐந்து பார்லிமெண்ட்டிலும் கண்டிப்பாக அதிமுக வெற்றி உறுதி, இரட்டலை வெற்றி உறுதி உறுதி.
சார், சமீப காலமாக சமீப காலமாக கட்சியினர் இளைஞர்கள், இளம் பெண்கள், கல்லூரி மாணவர்கள் அதிகமான பேர் இணைந்து கொண்டிருந்தாங்க. அப்ப இந்த முதல் வாக்காளர்களுடைய ஓட்டு சதவிகிதம் மட்டும் அதிமுக எந்த அளவுக்கு அதிகமாக இந்த தேர்தலில் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
அதாவது முதல் ஓட்டர்ஸோட வாக்கு அதிமுக தான் அதிகமாக கிடைக்கும். ஏனென்றால் அம்மா அரசு எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்து மருத்துவ கல்லூரி மாணவருடைய கனவை அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கிட்டத்தட்ட வருஷத்துக்கு அறுநூறுக்கு மேற்பட்டவர்கள் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தியது எடப்பாடியார். அதே போல் கொரோனா நேரத்தில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி யாருமே படிக்க முடியல. அப்போ பார்த்திங்கன்னா ஆல் பாஸ் பண்ணி அவங்களுக்கு தேவையான உதவிகள் பண்ணது. அதே போல் அம்மா இருக்கும்போது சரி, எடப்பாடியார் இருக்கும்போது அதிகமான மாணவர்களுக்கு அதிகமான திட்டங்கள் தந்ததும் பள்ளி கல்வியிலும் உயர்கல்வியிலும் தந்தது அதிமுகவே. கண்டிப்பாக மாணவருடைய வாக்குகள் அதிமுக மட்டும்தான் அதிகமாக இருக்கும். எடப்பாடியார் வரணும்னு விரும்புவாங்க. அதுக்கு
திமுக பணம் கொடுக்குதுன்னு சொல்றாங்களே, பாஜக திமுக பணப்பட்டுவாடாவில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு.
ஒரு வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் பரவிட்டு இருக்கு. இது தொடர்பாக புகார்
மாற்றி மாற்றி அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களா? சரி, அதாவது தேர்தலை பொறுத்தளவுக்கு ஒரு ஜனநாயக முறையில் தான் நடக்கணும், ஒரு நியாயமாக தான் நடக்குன்னு சொல்லி போட்டு அதிமுக எதிர்பார்க்குது. எங்களுடைய பொதுச்செயலாளர் அப்படி தான் பண்ணிருக்காங்க. நாங்கள் வந்து நேர்மையாக தேர்தலை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.